பார்த்தீங்கன்னா கேஸ் பைப் லைனோட அவுட்லைனு செட் பண்ணியிருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பாருங்கள். பார்த்தீங்கன்னா வீடு பில்டிங்கில் வந்து எப்படி அவுட்லைன் செட் பண்ணுறாங்கிறத தான் காட்ட போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த சைடு அவுட்புட்டில் வந்து ஹோல்ஸ் ஆட்டம் செட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்கோசரம் வீட்டுக்கு வெளியே கேஸ் வச்சுட்டு பைப் வந்து உள்ளே வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள். இது போடுற காப்பர் வந்து மொத்தம் வந்து வெளியே கொடுத்து அவுட்லைன் எடுத்திருக்கோம். இந்த அவுட்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கலாம்.
என்ன பார்த்தேன்.
எப்பயுமே போடும்போது ஹெவி காப்பராக போட்டுக்கிட்டால் லைஃப் லாங் வரும். இது யூஸ் பண்ண காப்பரை உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கேஸ் செட் பண்ணுறதுக்கோசரம் எடுத்து வச்சுருக்கு. இந்த இடத்துல தான் வந்து கேஸ் வந்து வெளியே செட் பண்ண போகிறோம் பாருங்கள். இதில் இருந்து இந்த பக்கம் செட் பண்ண போகிறோம். பைப் வந்து வருது. இந்த பைப் வந்து ஜாயிண்ட் ஆகுறது நான் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். கேஸ் வர பக்கம் ஜாயிண்ட் ஆகுது. உள்ளே இருந்து செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வந்து கேஸை செட் பண்ணியாச்சு. கேஸ் செட் பண்ணி டியூப் இது பண்ணியிருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ பைப் லைனை வந்து இந்த மாதிரி கொடுக்குறதால பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக எப்படி வீட்டு உபயோகப் பொருளை உபயோகத்துக்கோசரம் இப்போ பெரிய பெரிய இதில் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுனாலும் செட் பண்ணிக்கலாம். இது வந்து மிகவும் பாதுகாப்பானது. இது வந்து கேஸ் விபத்து அந்த மாதிரி இதை வந்து தடுக்கக்கூடியது. பார்த்துக்கோங்க அனைவரும். இதில் வந்து கேஸ் லீக் ஆகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் என்சி வால்வுன்னு செட் பண்ணியிருக்கு. அந்த வால்வை வந்து உங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா அந்த வால்வை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். வெளியவும் உள்ளேயும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். மிகவும் பாதுகாப்பான முறையில் பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. என்சி வால்வுங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் மஞ்சள் கலரில் கொடுத்துருக்கிறது தான் என்சி வால்வு, பார்த்துக்கோங்க. வணக்கம் நண்பர்களே. அதே மாதிரி நம் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எல்பிஜி ஓஸ் ஆனது வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கிறது பார்த்திங்கன்னா மிகவும் பாதுகாப்பானது. வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கோங்க.
இருக்கு இருக்கு. இந்த ரோஸ் சும்மா தான் சார் இருக்கு.